அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Family's Favourite. Today ஸ்பெஷலான ரெசிபி மீன் குழம்பு எப்படி கமகமன்னு செய்யறதா பார்க்க போகிறோம். எந்த மீன் வாங்கினாலும் ஒரு தடவையாச்சும் எப்படி செஞ்சு பாருங்கள். This video sponsored by Buymote app. இந்த ஆப்பில் கிராசரி திங்ஸ், வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லாமே டாப் பிராண்ட்ஸாகவும் அண்ட் லோயஸ்ட் ப்ரைஸாகவும் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். போய் விசிட் பண்ணி சீக்கிரமாக இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஷாப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடே மணக்கிற அளவுக்கு மீன் குழம்பு எப்படி சுவையாக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் இப்போ நான் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் அதை நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்புறம் 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய் அதையும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் வீட்லேயே அரைச்சி வச்சுருக்க குழம்புத்தூள் வந்து 4 டேபிள் ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். நாங்கள் அரைச்சி வச்ச குழம்புத்தூள்லாம் அவ்வளோ காரம் இருக்காது. அவ்வளோ காரம் இல்லாததுனால நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுடலாம். இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் அந்த மசாலா வாசனை போனதுக்கப்புறம் இறக்கி வச்சிடலாம். எப்போ மீன் குழம்பு செஞ்சாலும் இது போல் மசாலா அரைச்சி செஞ்சால் சூப்பராகவே இருக்கும். அது அம்மிக்கல்லில் அரைப்பாங்க, அது வேறு லெவல் டேஸ்ட்டே கொடுக்கும். இப்போ நான் மிக்சி ஜார் தான் அரைக்க போகிறேன், ஏன்னா சீக்கிரமாக செய்கிறதுனால. இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் இப்போ மாற்றிக்கலாம். அந்த மசாலாவை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போ அந்த மசாலா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் நல்லா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் கடுகு உளுத்த பயிர் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். கத்திரிக்காயில் நாலு பக்கமும் நல்லா ஒரு கீரல் போட்டு வச்சுருங்க. இப்போ அது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஏற்கனவே அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் இப்போ ஆட் பண்ணிடுறேன். எந்த மீன் குழம்பு செஞ்சாலும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணி இப்போ நான் ஊற்றிக்கிறேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மசாலா வாசனை போனதுக்கப்புறம் இப்போ நான் மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ ஆட் பண்ணிக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு மீனையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 மினிட்ஸ்லேயே மீனும் மாங்காவும் நல்லா வெந்திருக்கும். ஸோ சூப்பராகவே மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வீடே மணக்கிற அளவுக்கு சூப்பராகவே இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். டாட்டா, பாய் பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.